குர்ஆனில் அதிகமான வசனங்கள் எப்படி வருகிறது? வல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத்தி, நம்பிக்கை கொண்டு நீங்கள் நல்லறம் செய்யுங்கள். உலாயிக்க அஸ்காபுல் ஜன்னத், அவர்களுக்கே சொர்க்க சோலைகள் இருக்கிறது என்று சொல்லி திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டக்கூடிய ஒன்றை நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்படியான மனித நேயத்தை இஸ்லாம் போதித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு செயலின் காரணமாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. தீவிரவாதிகள் என்கிறார்கள், இஸ்லாத்திற்கு சேதாரம் இல்லை, இஸ்லாத்திற்கு சென்று விடாதீர்கள் என்கிறார்கள். வந்தவர்கள் திரும்பவில்லை, வந்தவர்களுக்கு சலுகை இல்லை, ஆனால் வெளியேற தயாராக இல்லை. இப்படியாக இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வளர்ச்சி, அதனுடைய பணிகள் அனைத்தும் மனிதநேய பணிகளை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.